வணக்கம். அமைச்சர் அடிக்கல் நாட்டிய இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை கட்டாமல் மக்களுக்கு பயனளிக்காத இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்படுவதை எதிர்த்து கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் மருவத்தூர் கிராமத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சுமார் 5000 குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் அமைச்சர் அடிக்கல் நாட்டிய இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டாமல் கிராமத்திற்கு வெளிப்புறத்தில் மக்களுக்கு பயனளிக்காத பள்ளமான இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணி நடைபெற்றது. இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மனுவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை நம்பி சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. பள்ளமான பகுதியில் இதனை கட்டுவதால் மேடான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளுக்கு தண்ணீர் கிடைக்காத சூழல் ஏற்படும். எனவே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அடிக்கல் நாட்டிய இடத்திலேயே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Maruvathur ஊராட்சி ஒன்றியத்தில் டேங்க் ரிப்பேர் ஆகி டேங்க் இடிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து சிவசங்கர் கலெக்டர் வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ டேங்கை கட்டாமல் ஊருக்கு ஒதுக்கப்புறமா ஜிஹெச்சுக்கு இடையூறாக வந்து அங்கே பள்ளம் தோண்டி இருக்கிறாங்க. பள்ளம் தோண்டி அதுக்கு ஊர் மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு 150-200 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி பிடிஓ எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. பீஸ் மீட்டிங் போடுவாங்க, பீஸ் மீட்டிங் போங்க, நீங்கள் அங்கே உங்களுக்கு என்ன சொல்லுதோ அந்த தோணத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பேசுனா நாங்கள் பேசுகிறதெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கல, எங்களுடைய கேள்வியை இதுங்களை அவங்க வந்து ஒருதலை பட்சமாக பேசி எங்களை வந்து ரொம்ப மன உளைச்சலாக்கிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து உங்களுடைய இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இல்லை நீங்கள் வந்து இப்போ நாங்கள் குடி வெறிச்ச இடத்த தான் காட்டுவோம், இல்லை நீங்கள் தடுத்தீங்கன்னா போனீங்கன்னா உங்களை கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டு தள்ளிவிடுவோம், உள்ளே தள்ளிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. மிரட்டினா நாங்கள் வெளியே வந்துட்டோம். இது அதான் நடந்ததுங்க. இப்போ இடம் பத்தாதுன்னு சொல்லி அவங்க வந்து கட்டக்கூடாது, கட்ட மாட்டேங்கிறாங்க.
ஒரு 4 பேருடைய செல்வாக்கு பயன்படுத்தி.
ஒரு 4 பேர் வந்து அந்த இடத்துல கட்டக்கூடாது, எங்களுக்கு இடைக்கூறா இருக்கு, எங்கள் வீட்டுக்கு இடைக்கூறா இருக்குன்னு சொன்னதுனால அந்த ட்ரெயினை வந்து மேற்கு கொண்டு போறாங்க. ஊர் வந்து இருக்கிறது கிழக்கே இருக்குது. அந்த கிழக்கு பகுதியில் வந்து நடுநிலையத்தில் கட்டினாதான் வந்து எல்லாருக்கும் தண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தண்ணி கிடைக்கும். இதை வந்து ஒதுக்கப்பற கட்டக்கூடாதுன்னு சொன்னால் அதை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னா பள்ளம் தோண்டி இடத்தான் கட்டுவோம்னு அவங்க இது மாதிரி புரியாதமாக இருக்கிறாங்க. அதனால நாங்கள் இன்னைக்கு கலெக்டரை பார்க்க வந்திருக்கிறோம். என் பேர் முத்துசாமி.